பாரதி சொன்னான், எல்லா பிள்ளைகளும் கிளாஸ்ல படிப்போம் அப்படித்தானே? ஓடி விளையாடு பாப்பா, நீ ஓய்ந்திருக்கலாகாது பாப்பா. கூடி விளையாடு பாப்பா, ஒரு குழந்தையை வையாதே பாப்பா. காலை எழுந்தவுடன் படிப்பு, பின்பு கனிவு தரும் நல்ல பாட்டு. இது சாதாரண வரிகள், சின்ன பிள்ளைகளை இன்றும் படிக்கக்கூடிய பாடல்கள். ஆனால் அந்த வரிகளில் எவ்வளவு அர்த்தம் இருக்கிறது தெரியுமா? பொய் சொல்லக்கூடாது பாப்பா என்றும் புறஞ்சொல்லக்கூடாது பாப்பான்னு சொல்றார். பொய்ய சொல்லாத கண்ணா, அடுத்தவங்களை பற்றி இகழ்வாக பேசாதே. பாரதி சொல்கிறான், தமிழ் பண்பாட்டில் தெய்வம் நமக்கு துணை பாப்பா, ஒரு தீங்கும் வரமாட்டாது பாப்பா. அப்போ கடவுள் எப்பொழுது நமக்கு துணையாக இருப்பான் என்றால், நீ பொய் சொல்லாமல் இருந்தால் கடவுள் துணையாக இருப்பான். தவறு கூட செய்யலாம், வாழ்க்கையில் தவறு, ஆனால் திட்டமிட்டு பொய் சொல்வது என்பது மிகப்பெரிய மோசடி. அதை நாம் செய்யக்கூடாது. அந்த பொய்களை உரைக்கிற பொழுது கடவுள் ஒருபோதும் துணையாக வருவதில்லை. பாரதி சொல்கிறான், பொய் சொல்லக்கூடாது பாப்பா, அந்த தெய்வம் உனக்கு துணை இருப்பான் பாப்பா.